எத்தனை வருஷமானாலும் இந்த மேகி மேல இருக்க கிரேவிங்ஸ் மட்டும் போகவே மாட்டேங்குது. நான் ஸ்கூல் படிக்கிறதுல இருந்து இப்போ வரைக்கும் இத்தனை வருஷமா என்னோட ஃபேவரட் டிஷ்ல இதுவும் ஒண்ணு. கரெக்டா ஸ்கூல் விட்டு ஈவினிங் வீட்டுக்கு வரும்போது சரியான பசியில வருவோம். அந்த நேரத்துல டிவியில இந்த விளம்பரம் மேகி மேகி மேகின்னு அவங்க அம்மா அவங்க குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்குற மாதிரி ஒரு ஆட் வரும். அந்த டைம் நம்ம அம்மாவை திரும்பி பார்த்தோம்னா ஒரு முறை முறைப்பாங்க. அப்படியே கோவம் கோவமா வரும். இந்த டிவியில வர அம்மா மாதிரி நம்ம அம்மா இருக்க மாட்டாங்களே. ஆனா அப்போ ஏன் எங்க அம்மா முறைச்சாங்கன்னு இப்போ நான் அம்மாவானதுக்கு அப்புறம் தான் ரியலைஸ் ஆகுது. ஆனாலும் என்னைக்காவது ஒரு நாள் சாப்பிட்டா தப்பு இல்லைல்ல. அதனால இன்னைக்கு 2 நிமிஷத்துல செய்யற மேகியை 20 நிமிஷமா பண்ணிட்டு இருந்தேன். அதுவும் மேகி சூப் நூடுல்ஸ் பண்ணியிருந்தேன். செஞ்சது என்னமோ மேகி சூப் நூடுல்ஸ் தான். ஆனா சூப்பு மட்டும் காணாம போச்சு. அது எப்படின்னு தெரியல. எப்படி பண்ணிருந்தேன்னா, கடாயில எண்ணெய் விட்டு சின்னதா கட் பண்ண பூண்டு, நீளமா கட் பண்ண பெரிய வெங்காயம், சின்னதா கட் பண்ண கேரட், பீன்ஸ் இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கிட்டேன். மேகி கூட வர மசாலா மட்டும் தான் ஆட் பண்ணியிருந்தேன். வேற எக்ஸ்ட்ரா எந்த மசாலாவும் ஆட் பண்ணல. இதுக்கு நிறைய தண்ணி விட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கிட்டேன். தண்ணி நல்லா கொதி வந்த அப்புறமா மேகி சேர்த்து நல்லா வெந்து வந்த அப்புறமா லாஸ்டா சில்லி ஃபிளாக்ஸ், பெப்பர் பவுடர் சேர்த்துட்டேன். கடாயில இருக்க வரைக்கும் சூப் இருந்தது. ஆனா பவுலுக்கு மாத்தினதுக்கு அப்புறம் மட்டும் காணாம போயிருச்சு. அது மட்டும் எப்படின்னு தெரியல. ஆனா மேகி சூப்பர்.